Hi friends, welcome to Sharvini Samayal. இன்றைக்கி நாம் பழனிக்கு போக போகிறோம். பழனிக்கு போகிற வழியிலே பழனி பற்றி நம்ம கொஞ்சம் பேசிகிட்டே போகலாம். முருகனோட ஆறு படை வீட்டில் இந்த பழனி வந்து மூன்றாம் படை வீடு. ஆறு படை வீடுனா ஃபஸ்ட்டு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், மூன்றாவது பழனி, நாலாவது சுவாமிமலை, ஐந்தாவது திருத்தணி, ஆறாவது பழமுதிர்ச்சோலை. இப்போது நம்ம முருகனோட மூன்றாவது படை வீடான பழனி மலைக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த பழனி மலை பார்த்திங்கன்னா நம்ம இப்போ திருநெல்வேலியிலேருந்து கிளம்பியிருக்கோம். திருநெல்வேலியிலேருந்து கரெக்டாக டூ சிக்ஸ்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து போகிறதுக்கு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஆகும். இப்போது திருநெல்வேலிக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கோவில்பட்டி, சிவகாசி, விருதுநகர், அடுத்து மதுரை வரும். அதுக்கு அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்துடலாம். இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் பழனிமலை இருக்குது. பழனிமலையில் இன்னொரு ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸ் ஒன்று உண்டு, எல்லாத்துக்குமே தெரியும், அதான் கொடைக்கானல் மலை. சரி, நம்ம இப்போ பழனி மலையை பற்றி பேசலாம். பழனியோட பழைய பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திரு ஆவினன்குடி. நம்ம கந்த சஷ்டி கவசம் நீங்கள் அடிக்கடி ரெகுலராக கேட்குறதா இருந்தால் அதில் வந்து ஒரு லைன் வரும், திரு ஆவினன் குடிவாள் அழகிய வேலா அப்படிங்கிற ஒரு லைன் வரும். பழனியோட பழைய காலத்து பேர் திரு ஆவினன்குடி தான். இதில் திருங்கிறது லக்ஷ்மி தேவியை குறிக்கும், ஆங்கிறது காமதேனு, இனன் அப்படிங்கிறது சூரியனையும், கோங்கிறது கோமாதேவியையும், டி அப்படிங்கிறது அக்னி பகவானையும் குறிக்கும். இந்த அஞ்சு பேருமே முருகரை வழிபட்டதால் இந்த இடத்துக்கு திரு ஆவினன்குடி அப்படிங்கிற பேர் வந்தது. அது மட்டும் இல்லை, இந்த முருகர் வந்து இந்த பழனிக்கு எப்படி வந்தாருங்கிற கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முருகரோட அம்மா அப்பாவான பார்வதி தேவிக்கிட்டையும் சிவபெருமான்கிட்டையும் ஒரு பழம் இருக்குது. அந்த பழம் வந்து ஞானப்பழம். அந்த பழத்தை யார் சாப்பிட்றாங்களோ அவங்க சக்தியோடையும் நல்ல பலத்தோடையும் நல்ல ஞானத்தோடையும் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பழத்தை வந்து ஒருத்தர் தான் சாப்பிடணும். ஆனால் அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்களாச்சே, ஒன்று விநாயகர், இன்னொன்று முருகர். பழத்தை வந்து யாருக்காவது ஒருத்தர்கிட்ட தான் கொடுக்கணும். அதனால் ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வைக்கிறாங்க. யார் இந்த உலகத்தை முழுசாக சீக்கிரமாக சுற்றி வராங்களோ அவங்களுக்கு இந்த பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முருகர் என்ன செஞ்சார், கடகடன் மயில் மேலே ஏறி உலகத்தை சுற்றி வர்றதுக்கு கிளம்பிட்டாரு. உடனே பிள்ளையார் என்ன பண்ணார், எனக்கு வந்து சிவன் பார்வதி அம்மா அப்பா ரெண்டு பேரும் தான் என்னுடைய உலகம், அதனால் நான் உங்கள் ரெண்டு பேருமே சுற்றி வர்றேன்னு சுற்றி வந்து அந்த பழத்தை வாங்கிடுறாரு. அடுத்து மயில் மேலே ஏறி போன முருகப்பெருமான் வந்து உலகத்தெல்லாம் சுற்றிட்டு வந்துட்டாரு. வந்து பார்த்தா பழம் வந்து விநாயகர் கையில் இருக்குது.
அம்மாவையும் அப்பாவையும் சுற்றி வந்து உலகத்தையே சுற்றி வந்துட்டேன்னு சொல்லி விநாயகர் பழத்தை வாங்கிட்டாரு. முருகருக்கு செம்மையாக கோவம் வந்துடுது. யாராக இருந்தாலும் இந்த மாதிரி தானே கோவம் வரும். கோச்சிட்டு கிளம்பிருந்தாரு. சிவனும் பார்வதி தேவியும் எவ்வளவோ தடுத்து பார்த்தாங்க. இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கோவிச்சுக்கிட்டு வந்த இடம் தான் இந்த பழனி மலை. அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் சண்டை போட்டு கோவமாக முருகர் வந்து இருந்த இடம் தான் இந்த பழனி மலை. இப்போ இந்த பழனி மலை இங்கே எப்படி வந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த திண்டுக்கல் மாவட்டத்துக்கு பழனி மலை எப்படி வந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். பழனி மலை இருக்கிற இடத்துல முன்னாடி வந்து சமவெளியாக தான் இருந்தது. அகத்திய முனிவர் வந்து பொதிகை மலையில இருந்தார். அங்கே இருக்கிற மூலிகைகள் எல்லாத்தையும் மக்களுக்கு கொடுத்து மக்களுடைய தீராத நோய்கள் எல்லாத்தையும் குணப்படுத்தி வந்துட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானையும் வழிபட்டு வந்திருக்காரு. அவருடைய சீடனா இடும்பன் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அந்த இடும்பன் கிட்ட ஒரு நாள் கைலை மலைக்கு போய் எனக்கு சிவகிரி சக்திகிரி அப்படின்னு ரெண்டு குன்றுகள் இருக்கு, அந்த ரெண்டு குன்றுகளையும் எடுத்துட்டு வரணும், அதை எடுத்துட்டு வந்து முருகப்பெருமானை நான் வழிபடணும், இந்த வழிபாட்டுக்காக எனக்கு அந்த சிவகிரி சக்திகிரிங்கிற ரெண்டு மலையும் நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே இடும்பனும் இடும்பனோட மனைவி இடும்பி ரெண்டு பேரும் சேர்ந்து கைலை மலைக்கு போயிருக்காங்க. அங்கே போய் சிவகிரி சக்திகிரி அப்படிங்கிற ரெண்டு குன்றுகளையும் இடும்பன் வந்து காவடி எடுப்போம்ல அந்த மாதிரி ஒரு தண்டு வச்சு முன்னாடியும் பின்னாடியும் அந்த குன்றுகளை கெட்டி காவடி மாதிரி எடுத்து தோலில் வச்சு சுமந்து கொண்டு வந்துட்டு இருந்தாரு. ரெண்டு மலையையும் காவடி மாதிரி தோள் மீது சுமந்து வந்த இடும்பனுக்கு கொஞ்ச நேரத்திலே களைப்பாக ஆரம்பிச்சிட்டு, அப்போ அரசன் மாதிரி மாறு வேஷத்துல முருகப்பெருமான் வந்தாரு. அவர் வந்து இந்த திரு ஆவினன்குடி அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து இந்த குன்றை வச்சுட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. இடும்பனும் இந்த ரெண்டு குன்றுகளையும் இந்த திரு ஆவினன்குடி அப்படிங்கிற இடத்துல வச்சுட்டு இளைப்பாறுறாரு. அடுத்து அந்த இடும்பனோட களைப்புலாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் சரி இந்த குன்றை எடுத்துக்கிட்டு நம்ம அகத்தியர் முனிவர்கிட்ட போகலாம் அப்படின்ட்டு எந்திரிக்கிறாரு. அப்போ ஒரு சின்ன பையன் ஆண்டி கோலத்துல அந்த மலை மேலே ஏறி நிற்கான். அதாவது அந்த குன்று மேலே ஏறி நிற்கான். சக்திகிரி அப்படிங்கிற ஒரு குன்று மேலே. இவர் ரெண்டு குன்று எடுத்துட்டு வந்தார்ல, சிவகிரி சக்திகிரின்னு ரெண்டு குன்று எடுத்துட்டு வந்தாரு. அதுல சக்திகிரி அப்படிங்கிற குன்று மேலே ஒரு பையன் நிற்கான். அவன் கையில ஒரு சின்ன கோல் வச்சிருக்கான். கோல்னா குச்சி மாதிரி வச்சிருக்கான். உடனே இடும்பன் வந்து அந்த பையனை கீழே இறங்க சொல்றாரு. அந்த சின்ன பையன் ரொம்ப அடம் பிடிக்கிறான். கீழவே இறங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றான். இடும்பனும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாரு. அந்த சின்ன பையன் கீழே இறங்கவே மாட்டேன், இது என்னோட மலை, அதனால நான் இதுலேருந்து கீழே இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த உடனே இடும்பன் வந்து அகத்திய முனிவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு சின்ன பையன் ஏறி நின்றுட்டு கீழே இறங்க மாட்டேங்கான் அப்படின்னு சொல்றாரு. உடனே அகத்திய முனிவரும் இடும்பனும் சேர்ந்து முருகரை வழிபடுறாங்க.
முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் அகத்திய முனிவருக்கும் இடும்பனுக்கும் காட்சி அளிக்கிறார். இடும்பன் எப்படி இந்த குன்றை வந்து காவடி மாதிரி எடுத்துகிட்டு வந்தான், அதே மாதிரி சந்தனம், பால், புஷ்பம், பன்னீர் இதெல்லாம் காவடி மாதிரி எடுத்து தன்னை தேடி வருவோருக்கு நான் அருள் செய்வேன் அப்படின்ட்டு முருகப்பெருமான் சொல்கிறாரு. இப்போ இந்த பழனி மலையை பற்றியும் முருகர் ஏன் அந்த மலைக்கு வந்தார் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். அடுத்து இந்த முருகர் சிலையை பற்றி பார்க்கலாம். முருகர் சிலையை யார் செஞ்சாங்க, எதனால் இந்த முருகர் சிலை செய்யப்பட்டது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அகத்திய முனிவர் பொதிகை மலையிலிருந்து மக்களுக்கு தீராத நோய்கள் எல்லாம் மூலிகைகளை கொடுத்து குணப்படுத்தி வந்துட்டு இருந்தார். அதே மாதிரி போகர் அப்படிங்கிற ஒரு சித்தர் வந்து கொஞ்சம் விஷம் வாய்ந்த மூலிகைகளை மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து மக்களுடைய நோய்களை குணப்படுத்தி வந்துட்டு இருந்தார். அகத்திய முனிவர் கொடுக்குற மூலிகைகளை விட இந்த போகர் கொடுக்குற மூலிகைகள் வந்து தீவிரமானதாக இருந்தது. அதாவது மக்கள் நிறைய பேர் குணமாகவும் செஞ்சாங்க, சிலருக்கு பக்க விளைவுகளும் வந்தது. ஏன்னா அவர் வந்து விஷம் வாய்ந்த மூலிகைகளை வச்சு தான் அந்த நோயை குணப்படுத்தினாரு. இதை பார்த்த அகத்திய முனிவர் வந்து இந்த மூலிகைகள்லாம் வச்சு முருகர் சிலை செய்ய சொன்னார். அதாவது அவர் செய்கிற மருந்துகளை வச்சு முருகர் சிலையை செய்ய சொன்னார். உடனே போகரும் முருகர் சிலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒன்பது வகையான மூலிகைகள், அதாவது விஷம் வாய்ந்த மூலிகைகளை வச்சு முருகர் சிலையை செய்ய ஆரம்பிச்சாரு. அதை வந்து நவபாஷணம் அப்படின்னு சொல்லலாம். நவனா ஒன்பது, பாஷணம் அப்படின்னா விஷம் வாய்ந்த மூலிகை. இந்த முருகர் சிலையை செய்யறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் ஆக்கிட்டு எண்பது சித்தர்கள் இந்த சிலையை செய்யறதுக்கு போகருக்கு உதவி செஞ்சிருக்காங்க. நவபாஷாணத்தால் ஆகப்பட்ட சிலை, அதாவது விஷம் வாய்ந்த மூலிகைகளால் ஆன சிலையை குன்றின் மீது வைத்து அகத்தியரும் போகரும் மற்ற சித்தர்களும் வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதாவது ஆறு படை வீடுகள்லையே இந்த பழனி மலை வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த சிலை வந்து நவபாஷாணத்தால் ஆனது. இன்னைய வரைக்கும் இந்த நவபாஷாணத்தால் ஆன சிலை வந்து அப்படியே இருக்கு. இந்த நவபாஷண சிலைக்கு இரவில் வியர்வை வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிலைக்கு கீழே வந்து பாத்திரம் வச்சிருப்பாங்களாம். நைட்டு வச்ச பாத்திரத்துல காலையில வந்து வியர்வை துளிகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நைட்டு வந்து முருகனுக்கு பூஜை செய்வாங்க. அந்த பூஜையில வந்து தட்டை வடிவில் சந்தன காப்பு சாத்துவாங்க. முருகனுக்கு சந்தன காப்பு சாத்துவாங்க. அப்போ காலையில அந்த சந்தன காப்பை அகற்றும் போது அந்த சந்தன காப்புல வந்து பச்சை நிறத்தில் வியர்வை துளிகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதிகாலையில பழனி மலை கோயிலுக்கு முதல்ல வர்ற பக்தர்களுக்கு முருகப்பெருமானுக்கு அகற்றப்படும் இந்த சந்தன காப்புல இருக்கிற சந்தனத்தை சிறு சிறு வில்லைகளா மக்களுக்கு பிரசாதமா கொடுக்குறாங்க. இந்த சந்தனத்தை மக்கள் அணியும் போது தீராத நோய்களும் தீரும் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க.
முருகனுடைய அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இந்த ஆறு படை வீடுலையும் ஆறு கால பூஜை நடக்கும். முக்கியமாக பழனி மலையில் பார்த்தீங்கன்னா சந்தனம், விபூதி, பன்னீர், பஞ்சாமிர்தம் வச்சு அபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த அபிஷேகம் வந்து எல்லா வித நோய்களையும், தீராத நோய்களையும் குணப்படுத்தும் அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. பழனினாலே நமக்கு ஞாபகம் வர்றது முருகர் கோயிலும் அங்கே கொடுக்குற பஞ்சாமிர்தம் தான். வாழைப்பழம், கற்கண்டு, பேரிச்சம்பழம், சர்க்கரை, நெய் இந்த அஞ்சு பொருளையும் வச்சு தான் இந்த பஞ்சாமிர்தம் செய்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து மலை வாழைப்பழம் அதிகமாக பயிரிடுறாங்க. அதனால அந்த மலை வாழைப்பழத்தை வச்சு தான் இந்த பஞ்சாமிர்தம் செய்கிறாங்க. அந்த மலை வாழைப்பழம் தான் அந்த பஞ்சாமிர்தத்துக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்குது. முருகருடைய ஆறு படை வீட்டில் ஆறு கால பூஜை நடக்குதுன்னு ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருந்தேன். பழனியில் எந்தெந்த டைமில் பூஜை நடக்குதுங்கிறத இப்போ பார்க்கலாம். காலையில் ஆறரை மணிக்கு விழா பூஜை நடக்குது. அதில் முருகர் வந்து ஆண்டி கோலத்தில் காட்சியளிக்கிறாரு. அதுக்கப்புறம் காலையில் எட்டு மணிக்கு சிறுகால சந்தி பூஜை நடக்குது. அதில் முருகர் வேடர் அலங்காரத்தில் காட்சியளிக்கிறாரு. அதுக்கப்புறம் காலை ஒம்பது மணிக்கு கால சந்தி பூஜை நடக்குது. அதில் முருகர் வந்து பாலசுப்ரமணியர் அலங்காரத்தில் காட்சியளிக்கிறாரு. அதுக்கடுத்து மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு உச்சிகால பூஜை நடக்குது. அதில் முருகர் வந்து வைத்திகால் அலங்காரத்தில் காட்சியளிக்கிறாரு. அடுத்து மாலை ஐந்து மணிக்கு சாய ரட்சை பூஜை நடக்குது. அதில் முருகர் ராஜ அலங்காரத்தில் காட்சியளிக்கிறாரு. அதுக்கடுத்து இரவு எட்டு மணிக்கு ராக்கால பூஜை நடக்குது. அதில் புஷ்ப அலங்காரத்தில் முருகர் காட்சியளிக்கிறாரு. சாயங்காலம் ஆறரை மணிக்கெல்லாம் முருகர் வந்து தங்கத்தேரில் பவனி வருவார். நீங்கள் அந்த கோயிலில் வந்து ஆஃபீஸ் இருக்கும், கோயிலுக்குள்ள ஆஃபீஸ். அங்கே வந்து ரெண்டாயிரம் ரூபா பே பண்ணிங்கன்னா உங்கள் குடும்பத்திலேருந்து மூணு பேர் அந்த தங்கத்தேரை இழுக்கிறதுக்கு அனுமதி வழங்குவாங்க. பழனியோட பழைய பேர். முருகர் ஏன் இந்த பழனி மலைக்கு வந்தார், அந்த பழனி மலையே எப்படி இங்கே வந்தது, அது மட்டும் இல்லை இந்த முருகர் சிலையை யார் இங்கே செஞ்சாங்க, அந்த முருகர் சிலையோட அற்புதம் என்னென்ன, இந்த பழனிக்கே ஃபேமஸான பஞ்சாமிர்தத்துக்கு ஏன் இவ்வளோ டேஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் பார்த்தோம். இப்போது நம்ம பழனி ஊருக்குள்ளேயே வந்தாச்சு. இந்த மெயின் ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஓடும். லெஃப்ட் சைடில் தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி ஒரு பஸ்ஸு போகுது. அது லெஃப்ட் சைடில் திரும்பும். அந்த இடத்துல தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது லெஃப்ட் சைடில். இங்கே குதிரை வண்டிகள்லாம் நிறைய நிற்குது. திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக குதிரை வண்டியை நான் இங்கே தான் பார்க்குறேன். நீங்கள் பஸ்ஸில் வர்றதா இருந்தால் கோயிலுக்கு வர்றதுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் நடக்க வேண்டியிருக்கும். இல்லைன்னா ஆட்டோவில் கூட வரலாம். இல்லைன்னா குதிரை வண்டி நிறையா இருக்குது, குதிரை வண்டியில் வரலாம். இங்கேருந்து பார்த்தாலே பழனிமலை கோயில் அழகாக தெரியுது.
இப்போ வந்து நம்ம பாலத்து மேலே போயிட்டுருக்கோம். இதில் ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் பார்த்திங்கன்னா கம்பி வச்சு தடுப்பு மாதிரி வச்சுருக்காங்க. பாலத்துக்கு கீழே வந்து ஆறு ஓடிட்டுருக்கு. இதில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் கோயிலுக்கு போயிடலாம். நீங்கள் காரில் இல்லைன்னா வேனில் போயிருந்தீங்கன்னா இந்த பழனி மலை கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரி ஃபீஸ் ஒன்று வாங்குவாங்க, என்ட்ரி டிக்கெட். அது வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வரைக்கும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் காலையில் பத்து மணிக்கு கிளம்புனோம். இப்போது மணி மூணு ஆகிடுச்சு. நீங்கள் four to five hours travel பண்ணி வர்றதால இங்கே வந்து ரூம்ஸ் ஏதாவது புக் பண்ணி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பழனி மலையை சுற்றி ரூம்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து நிறைய இருக்குது. நீங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ரூம்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரைக்குமே ரூம்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் மூணு பேர் நாலு பேர் தங்குற மாதிரியும் ரூம்ஸ் இருக்குது. அதே மாதிரி நாற்பது பேர் ஐம்பது பேர் தங்குற மாதிரியும் பெரிய பெரிய ரூம்ஸும் அவைலபிளாக தான் இருக்குது. இப்போ நாம் கோயில்கிட்ட வந்தாச்சு. நாம் வந்த பாதையிலேயே ஸ்ட்ரைட்டாக வந்துட்ருக்கோம். இப்போது மலை அடிவாரத்தில் தான் நாம் இருக்கிறோம். இதில் ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயுமே மொட்டை போடுறதுக்கு தனித்தனியாக இடம் இருக்குது. மொட்டை போடுறதுக்கு பார்த்திங்கன்னா தனியாக சார்ஜ் எதுவும் பண்ணுறதில்ல, ஃப்ரீயாக தான் மொட்டை போடுறாங்க. இப்போ நம்ம ரைட் சைட் போய் பார்க்கலாம். கேரள மன்னன் ஒரு தடவை இந்த கோயிலை திருப்பணி செஞ்சதாக சொல்கிறாங்க. அதனால கேரள மக்கள் இங்கே அதிக அளவில் வர்றாங்க. இப்போது நம்ம மலை அடிவாரத்தில் பேக் சைடுக்கு வந்துட்டோம். இந்த பேக் சைடில் தான் ரோப் கார் ஃபெசிலிட்டி இருக்குது. கால் நடக்க முடியாதவங்க, வயசானவங்க, சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு இருக்கவங்க இந்த ரோப் கார் ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இந்த ரோப் கார் ஃபெசிலிட்டியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மத்தியானம் ஒன்றையிலேருந்து ரெண்டரை வரைக்கும் ஒரு பிரேக் மாதிரி விடுறாங்க, லஞ்ச் பிரேக் மாதிரி. அந்த நேரம் மட்டும் நீங்கள் இந்த ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ண முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பாக்ஸு, மேலே ஒரு நாலு பாக்ஸ் மேலே போனால் ஒரு நாலு பாக்ஸ் கீழே இறங்குற மாதிரி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் நாலு நாலு பேர் இருக்கலாம். இந்த ரோப் காருக்காக நீங்கள் வெயிட் பண்ணி டிக்கெட் வாங்கி போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஆகும். இதே இது நீங்கள் படிக்கட்டில் போனீங்கன்னா அரை மணி நேரத்திலேயே போயிடலாம். உங்களால் நடக்க முடியலன்னா மட்டுமே இந்த ரோப் கார் ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணுங்கள்.
கோயிலுக்கு கீழே, அதாவது மலை அடிவாரத்தில் ஃப்ரீயாக பஸ் சர்வீஸ் உண்டு. அதாவது மலை அடிவாரத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் ஏறிக்கலாம், எங்கே வேணாலும் இறங்கிக்கலாம். நீங்கள் வந்து டிக்கெட்டே எடுக்க வேணாம், ஃப்ரீயாக தான் அவங்க வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம மலை அடிவாரத்தில் ரைட் சைடில் இருக்கோம். இவங்க எல்லாருமே விஞ்சுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி ரோப் காரில் நடக்க முடியாதவங்க, வயசானவங்க போகிறாங்களோ அதே மாதிரி விஞ்சு சர்வீஸையும் நடக்க முடியாதவங்க, வயசானவங்க, சின்ன குழந்தைங்கள வச்சுருக்கவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து எழுபது ரூபா, அறுபது ரூபா, பத்து ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த விஞ்சில் போகிறதுக்கும் வெயிட் பண்ணி போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஆகும். அதனால் நீங்கள் படிக்கட்டில் போகிறது தான் எப்போதுமே பெஸ்ட்டு. மலை கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் நடந்து போய் சாமி கும்பிட்றது தான் எப்போதுமே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த படிக்கட்டு பார்த்திங்கன்னா யானை பாதை, படிப்பாதை அப்படின்னு ரெண்டு டைப்பாக இருக்குது. படிப்பாதைன்னு பார்த்திங்கன்னா செங்குத்தாக போகிற மாதிரி இருக்குது. அதில் அறநூற்றி தொண்ணூற்றி எட்டு படிக்கட்டு இருக்குது. யானை பாதை வந்து எழுநூற்றம்பது மீட்டர் இருக்குது. அதாவது யானை ஏறி இறங்குற மாதிரி பாதையை அமைச்சிருக்காங்க. அதனால தான் அதுக்கு பேர் யானை பாதை. படிக்கட்டில் ஏறி மேலே போனதுக்கப்புறம் அங்கே சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு டிக்கெட் கவுண்டர் உண்டு. நூறு ரூபாய்க்கும் டிக்கெட் இருக்குது, பத்து ரூபாய்க்கும் டிக்கெட் இருக்குது. நீங்கள் உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நூறுரூபா டிக்கெட்டும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா பத்து ரூபாய் டிக்கெட்லேயே சாமி தரிசனம் பண்ணலாம். பழனிமலை கோயிலில் பார்த்தீங்கன்னா அங்கே வர்ற பக்தர்களுக்கு பஞ்சாமிர்தம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி விபூதி, பஞ்சாமிர்தம், திணை மாவு இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறதுக்குன்னு தனித்தனியாக கடைகள்லாம் இருக்குது. அதே மாதிரி மலை அடிவாரத்துலேயும் விபூதி, பஞ்சாமிர்தம், திணை மாவுலாம் விற்பனை செய்கிறதுக்குன்னு தனித்தனியாக கடைகள்லாம் இருக்குது. பழனிமலை முருகன் தண்டாயுதபாணி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அதே மாதிரி பழனிமலை கோயிலுக்கு கீழே மலை அடிவாரத்தில் திரு ஆவினன்குடி அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அதுவும் முருகர் கோவில் தான். அங்கே வந்து முருகன் குழந்தை வேலாயுத சுவாமி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த குழந்தை வேலாயுத சாமியை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம்தான் இந்த பழனிமலை முருகனை தரிசிக்க போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இடும்பன் பழனிமலையை காவடியாக சுமந்து வந்த மாதிரியே நிறைய மக்கள் விரதம் இருந்து பால், பன்னீர், புஷ்பம் இதெல்லாம் காவடியாக எடுத்துட்டு வந்து முருகனை தரிசிக்க வர்றாங்க. முருகனை மனமுருக வேண்டிக்கிட்டு விரதம் இருந்து காவடி எடுத்துட்டு வந்து முருகனுக்காக முடி காணிக்க செலுத்தி மகிழ்ச்சியாக ஆடி பாடி சந்தோஷமாக சாமி தரிசனம் செய்கிறாங்க.
முருகப்பெருமானை பற்றியும், முருகர் ஏன் இந்த மலைக்கு வந்தாருங்கிறத பற்றியும், இந்த பழனி மலையே ஏன் இங்கே வந்ததுங்கிறத பற்றியும், முருகர் சிலையை யார் செஞ்சாங்கங்கிறத பற்றியும் நிறைய விஷயங்களை, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி தென்காசி மாவட்டம் கடையம் பக்கத்தில் இருக்கிற தோரணமலை முருகனை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you.